இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு தேர்ஸ்டே. நம்ம பாசி பருப்பு இருக்குல்ல தோலோட, அதை ஊர்ல எல்லாம் வறுத்துட்டு பண்ணுவாங்க. அதை வச்சு ஒரு டால்மா தான் பண்ண போறோம். ஒரிசால இது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ଆଜି ମୁଁ ନା ବିରି ରଖିକି ଆମ ଗାଁ ବିରି ଅଛି ନା, ସେଇଟା ଡାଲମା କରିବା ପାଇଁ ଯାଉଛି ବିନା ପିଆଜର। ତାମିଲନାଡୁରେ ଏମିତି କରିବ ନାହିଁ, ସବୁ ଭେଜିଟେବଲ ପକେଇକି। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ ନା ତାମିଲରେ ବେଶୀ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆପଣମାନେ ବି ଦେଖନ୍ତୁ ଟିକେ। ମୋର କରିବା ଷ୍ଟାଇଲ ଅଲଗାଟା ରହିବ ଟାଇମ୍ରେ ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। இந்த டால்மானா நம்ம சாம்பார் மாதிரி தான். ஆனால் சாம்பாருக்கு வந்து போடுற புளி வெங்காயம் எல்லாம் எதுவுமே போட மாட்டோம். வெங்காயம் பூண்டு சேர்க்காம பண்ணுறது தான் இன்னைக்கு. இது லாஸ்ட்டாக ஒரு எப்பவுமே டால்மா பண்ணாங்கன்னா ஒரிசால வந்து ஒரு மசாலா போடுறதுக்காக பண்ணுவாங்க. ரெட் சில்லியும் ஜீரகமும் வந்து வறுத்து வச்சுட்டு அது நல்லா நம்ம பொடி பண்ணி வைப்பாங்க. மிக்சியில் போட்டு அரைக்க மாட்டாங்க, பொடி பண்ணி கையிலேயே பொடி பண்ணி வச்சுப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டாங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்துட்டு நம்ம ரொட்டி உருட்டுறோம்ல, அந்த கட்டையில் வச்சுட்டு அதை அப்படியே மாற்றி மாற்றி இது பண்ணாங்களா, அரைக்கிற மாதிரி பண்ணாங்களா அது பொடி ஆகிடும். ஆல்ரெடி ஜீரகமும் காஞ்ச மிளகாவும் வறுத்து இருக்கிறதால அது பொடி மாதிரி ஆகிடும். நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சிடுவேன். மிக்சியில் வந்து அரைச்சேன்னா ரொம்ப பவுட்ராக இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அது எப்போ செஞ்சாலும் கொஞ்சம் நிறைய பண்ணி ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுடுவேன். இப்போ நம்ம சாலட் பண்ணுறோன்னா குக்கும்பர் சாலட் பண்ணுறோம், இல்லை டால்மா பண்ணுறோம், வேறு ஏதாவது ஒரு கொஞ்சம் நல்லா போடணும், நல்லா ஸ்மெல் வரும், ஸ்பைசியாக இருக்கணும்னா இந்த ஜீராவும் காஞ்ச மிளகாவும் அரைச்ச பவுட்ரு வந்து போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சரி நான் பண்ணி வச்சிருந்தது ஆல்ரெடி காலி ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு வந்து தேர்ஸ்டேன்றதால அந்த வெங்காயம் பூண்டு சேர்ந்தது அந்த கேஸ் வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுலலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால சரி இன்னைக்கு செஞ்சு வச்சிடலாம் அப்படின்றதுக்காக காஞ்ச மிளகாவும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு, ஜீரகம் பொரிஞ்சு வர அளவுக்கு வறுக்கணும். கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதை ஃப்ரை பண்ணாவே போதும். நம்ம பாசி பருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, கழனி பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அது தோலோட இருக்கும். ஊர்ல வந்துட்டு அதை வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா இடிச்சு கொடுத்துருக்காங்க. அதுதான் நான் மேக்சிமம் டால்மா பண்ணானே யூஸ் பண்ணுவோம். நம்மளதுல வந்து பூண்டெல்லாம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வெறும் எந்த வெஜிடபிளும் போடாமல் பண்ணுவோம். கொஞ்சம் புளி ஜாஸ்தியாக போடுவோம். ஆனால் நாங்கள் வந்து புளி போட மாட்டோம். ஆனால் டேஸ்டி வந்து செம்ம சூப்பராக இருக்கும். பசங்க வந்து ஒரு வெஜிடபிள் வந்து சாப்பிட மாட்டேன்றாங்க எல்லாத்த கூடயும். வேற ஏதாவது ஒரு பருப்பு நம்ம சேர்த்து பண்ணோம்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்களன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி அந்த பருப்பை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கல்லெல்லாம் இருக்கும் எடுத்துட்டு, ஒரு நம்மளுக்கு எந்தெந்த வெஜிடபிள் செய்ய போகிறோம்னா ஒரு 5-6 வெஜிடபிள் வந்து இந்த டால்மால போடலாம். எல்லாமே போட்டு ஒரு தக்காளி நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டிருக்கேன், தக்காளி, அப்புறம் ஒரு பிரியாணி இலை போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி போடுவாங்க. போட்டுட்டு ஒரு 5-6 விசில் குக்கரில் நல்லா வெந்துச்சுன்னா காய் ஃபுல்லாக நல்லா குழஞ்ச மாதிரி ஆகிடும், பருப்பும் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அது வெறுமனே இந்த மாதிரி தாளிச்சிட்டு அது கூட சேர்த்தாவே செம்மையாயிடும். ଆଉ ନା ଗାଉଁ ଡାଲି ନା ମୋର ଡାଲମା କରିବ। ଡାଲମା ପାଇଁ ନା ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ସେ ଭିତରେ ପକେଇକି ଗାଉଁ ଡାଲି କ୍ଲିନ୍ କରିକି ସେଇଟା କୁକର୍ ରଖିକି 3-4 ୱିସିଲ୍ ଛାଡ଼ି ଦେଉଛନ୍ତି। ତାପରେ ଏମିତି ତେଲର ଜିରା ପକେଇକି କଞ୍ଚା ଶୁଖିଲା ଲଙ୍କା ଟିକେ ଅଦା ଟିକେ ପକେଇକି ସେ ଭିତରେ ମିକ୍ସ କରିଦେବ। ମୁଁ எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன், ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இஞ்சி வந்து கொஞ்சமாக சீவி போடுவாங்க, பூண்டு சேர்க்கக்கூடாது. டேஸ்ட் வெங்காயம் பூண்டு சேர்த்திங்களன்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் போட்டுட்டு நீங்கள் பூண்டு போட்டுட்டிங்களானாவே நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டேன். அதனால பூண்டுக்கு பதிலாக நான் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் அந்த தோல் எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக சீவி போட்டோம்னா அது இருக்கிறதே பசங்களுக்கு தெரியாது. கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அது லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணும்போது போட்டாவே சரியாக இருக்கும். இஞ்சி கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோன்னே அந்த பருப்பில் ஒரு தக்காளி முழுசாக போட்டு வச்சுருக்கேன்ல கட் பண்ணாமல், அதை எடுத்து இந்த ஆயிலில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட்டாக வேறு எந்தமே மசாலாவும் தேவையே இல்லை. காரத்துக்கு வந்து ஆல்ரெடி நம்ம காஞ்ச மிளகாவும் ஜீரகமும் வறுத்து வச்சுருக்கோம். பச்சை மிளகா போட்டு வேக வச்சுருக்கோம் குக்கரில். இந்த மாதிரி வெந்துட்டுருக்கு பாருங்க. பருப்பு நல்லா ரொம்ப குழஞ்சிட்டு இல்லாமல் மீடியமாக கரெக்டாக வெந்திருக்கும் சாப்பிடும் போது. இதில் என்னென்ன வெஜிடபிள் நான் போட்டிருக்கேன்னா கேரட் போட்டிருக்கேன், முள்ளங்கி போட்டிருக்கேன், ஒரு கத்திரிக்காய் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கேன், அந்த பழுவான்னு சொல்லுவாங்களா அது, ஸ்வீட் பொட்டேட்டோ போட்டிருக்கேன். எல்லா வெஜிடபிளும் போடலாம், பம்கின் போடலாம். ஆனால் நான் இன்னைக்கு பம்கின் இல்லை, அதனால போடல. மற்ற எல்லா வெஜிடபிளும் போட்டு எல்லாமே குழஞ்சிடும். ஒரு காஞ்ச மிளகாய் இப்போ நம்ம எண்ணெயில் வதக்குனது போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த டால்மா. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வைக்கும் போது ஒரு ஒருத்தவங்க வந்து தேங்காய் போடுவாங்க, ஒரு ஒருத்தவங்க வந்து தேங்காய் போட மாட்டாங்க. ஆனால் நான் வந்து தேங்காய் போடுவேன். இது நெய்யிலே தான் எல்லாமே தக்காளி எல்லாம் வதக்கி போடுவாங்க. எனக்கு நெய் ஸ்மெல் பிடிக்காதுன்றதுக்காக நான் எண்ணெயில் பண்ணிட்டு பசங்கள்லாம் சாப்பிடும் போது வந்து சாப்பாடு சூடாக போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இந்த டால்மாவை போட்டு கொடுத்தோம்னாவே நல்லாயிருக்கும். எல்லா வெஜிடபிளும் முள்ளங்கி, அந்த பழுவா, அப்புறம் அவரைக்காவும் நான் போட்டிருக்கேன், கத்திரிக்காய் எல்லாமே போட்டிருக்கேன், கேரட் எல்லாம் எல்லாமே போடலாம். அந்த வெஜிடபிள் எல்லாமே போடலாம். எது போடக்கூடாதுன்னா காலிஃப்ளவர் போடக்கூடாது. அந்த காலிஃப்ளவர் ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால முருங்கைக்காய் போட்டோம்னா அப்படியே முருங்கைக்காய் ஃபுல்லாக குழையாத மாதிரி இருக்கிற டைம்ல நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஜீரகம் வந்து ஜீரகமும் காஞ்ச மிளகாவும் வந்து நான் நல்லா வறுத்து வச்சிருக்கேன்ல, அது கொஞ்சம் ஆறிட்டோன்னே மிக்சியில் வந்துட்டு அதை பொடி பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாவோட அந்த காம்போட போட்டால் தான் அந்த காரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதனால அப்படியே தான் போட்டுட்டு நானும் அரைப்பேன். ଜିରା ଶୁଖିଲା ଲଙ୍କା ମୁଁ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ପାଉଡର କରିକି ଗୋଟେ ଡବାରେ ସବୁବେଳେ ରଖିବ। ମୁଁ இந்த டால்மா வந்து நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. கொதிச்சிட்ட உடனே தண்ணி நம்ம ஊற்றி வேக வச்சிருக்கோம். இவ்வளோ திக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு பூரிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வெங்காயம் சேர்க்காம என்னைக்காவது ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இல்லை இன்கேஸ் வந்து பாசிப்பருப்பு வந்து கடையில் விற்கிற பாசிப்பருப்புனாலும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு போடுங்க. தேங்காவை துருவி போட்டிருக்கேன் நான். ନଡ଼ିଆ ଟିକେ ପକେଇ ଦଉଛି ମୁଁ। ତାପରେ ମୋତେ ନଡ଼ିଆ ଡାଲମାର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ନଡ଼ିଆ ପକେଇ ଦଉଛି।
ତାପରେ ମୁଁ ପାଉଡର କରିକି ରଖୁଛି ନା ଜିରା, ଶୁଖିଲା ଲଙ୍କା, ସେ ପାଉଡର ପକେଇକି ଆମେ ବନ୍ଦ କରିଦେବ। காஞ்ச மிளகாவும் ஜீரகமும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை பொடி பண்ணிட்டு லாஸ்ட்டாக போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுடுவாங்க. அது ஓப்பன் பண்ணும்போது அதோட ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க, அந்த ஜீரகம் காஞ்ச மிளகாவோட சீரகம் செம்ம நல்லாயிருக்கும். இப்போ அந்த பொடியை நான் போட்டிருக்கேன். இதை வந்துட்டு நீங்கள் வேறு எதுக்கு வேணுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் நான் ஒரு ஸ்பூன் வந்து அந்த ஜீரக பவுடர் போட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுடுவேன். நம்ம ஓப்பன் பண்ணோம்னாவே அந்த ஜீரகத்தோட ஸ்மெல் வரும். இது ஒரிசால வந்து டால்மான்னு சொல்லுவாங்க. டால்மா வந்து நார்மல் நம்ம சாம்பார் பண்ற பருப்புலையும் பண்ணலாம், ஆனா இந்த பாசி பருப்புலையும் பண்ணலாம். நான் மேக்சிமம் இந்த ஊருக்கு போனேன்னா இந்த பாசி பருப்பு கிடைச்சதுன்னா இதுல டால்மா பண்ணா ரொம்ப நல்லா டேஸ்டியா இருக்கும். அதனால நான் மேக்சிமம் இந்த பருப்புல தான் டால்மா பண்றதுக்கே ட்ரை பண்ணுவேன். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளவே அதோட ஸ்மெல் எவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் பார்க்கவும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரிசா ஸ்பெஷல் டால்மா பாசி பருப்புல, அதுவும் ஊர்ல இருக்கிற அந்த பாசி பருப்போட அதோட டேஸ்ட்டே செம்மையா இருக்கும். சாப்பாடு சுடு சுட வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இந்த தால்மாவை போட்டுட்டு எல்லா வெஜிடபிளும் குழஞ்சிட்டு இருக்கோம். எனக்கு இந்த வெஜிடபிள் பிடிக்காதுன்றவங்க கூட சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.